உங்களுக்கு தெரியப்படுத்தணும். நான் இந்த ஃபீல்டுக்கு புதுசு. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் எனக்கு சினிமாவுக்கும் ரொம்ப தூரம். எங்கள் அப்பா சினிமாவுக்கு டெட் அகெயின்ஸ்ட்டு. நான் 12வது வரைக்கும் மொத்தமாகவே 4 சினிமா தான் பார்த்துருக்கேன். சினிமாவும் தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியாது. பட் காலேஜ் போனதுக்கு அப்புறமேல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தேன். பட்டு நம்ம டைரக்டர் சார் சொன்ன மாதிரி, நம்ம ராஜன் சார் சொன்ன மாதிரி, கஸ்தூரி ராஜா சொன்ன மாதிரி, எல்லா பேஷண்ட்ஸு அவங்களுடைய விஷயங்கள் அனைத்தையுமே நான் ஒரு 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 கலை கண்ணோடு தான் பார்ப்பேன். அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே நான் எடுத்துக்கிறது இல்லை. ரொம்ப அவங்களுக்கு நெருக்கமாக போய் தான் என்னுடைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணுவேன். கிட்டத்தட்ட ஒரு 15,000 ஃபேமிலி என்னுடைய கேரில் இருக்காங்க. நான் ஒரு 30 பெட்டட் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கேன். காலையில் 9 மணிக்கு போனோன்னா நைட்டு 12 மணி ஆகும். மத்தியானம் 20 நிமிஷம் எனக்கு சாப்பிட்றதுக்கு டைமு. சில நாளைக்கு அதுவுமே பேஷண்ட்டு முன்னாடி இருக்கும்போதே உட்காந்தே சாப்பிடுவேன், பேஷண்ட்டு பார்த்துக்கிட்டே சாப்பிடுவேன், கேப் இருக்காது. இதில் இந்த வேலை சினிமா வேலையில் எல்லாமே இதில் எடிட்டிங்லேருந்து மியூசிக்லேருந்து எல்லாத்துலேயும் என்னுடைய பங்களிப்பு இருக்குது. நைட்டு 12 மணிலேருந்து விடிகாலைல 3:30 4 மணி வரைக்கும் தான் இந்த வேலையெல்லாம். ஒரு வருஷமாக இப்படி தான் போயிட்டுருக்கு. என் ஒய்ஃப் வந்து ஜனவரி 3ஆம் தேதி எப்போ வருங்க, அதோடையாவது நீங்கள் பழைய ஆள் ஆகிட்டீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் இந்த சினிமாவில் நான் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டது, பொதுவாக நம்ம எல்லாம் நினைக்கிற மாதிரி இது ஒரு ஜாலியான தொழிலே அல்ல. இவங்க படுற கஷ்டமும் இவங்க பண்ணுற வேலையும் கொத்தனார் சித்தாளை விட மோசங்க. காலையிலங்க கொடுமை, நான் பார்த்து ஸ்டன் ஆயிட்டேன். 4 மணிக்கு எந்திரிக்கிறாங்க, 5:30 மணிக்கு குளிச்சு ஒரு வண்டியை பிடிக்கிறாங்க, 6 மணிக்கு ஸ்பாட்ல போய் நிற்கிறாங்க. அதுவும் அந்த லைட் மேனு அந்த மாதிரி டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸ் எல்லாம் அவங்க அந்த வெயிட்டை தூக்கிட்டு ஓடுறது ஒடியாடுறது. ஒரு மணி நேரம் ஷூட்டிங்க்கு 25,000 30,000 செலவாகுங்க. கொஞ்சம் கேப் ஆனா முடியாது. அப்படியே அவன் மனுஷங்களாம் மிஷினான்னு தெரியாது, அப்படி வேலை பார்ப்பாங்க. ஆனா ஒண்ணு என்னன்னா, நமக்கு எல்லாம் அதெல்லாம் எதுவுமே தெரியறதில்ல. நம்ம சினிமானா ஒரே கூத்து ஒரே ஜாலி போல இருக்கு, சத்தியமா கிடையாது. ஒரு கதை டிஸ்கஷன்ல செத்து சுண்ணாம்பு போக வேண்டியதா இருக்கு. 6 மாசம் கதை டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறோம். அவ்வளவு கஷ்டம். ஒரு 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 லைன் எடுத்தோம்னா, சார் இது 93ல வந்த படத்துல இந்த லைன் மாதிரி இருக்கு சார், அது அங்க ரிசம்பிளன்ஸ் வருது சார், இங்க இடிக்குது சார், சார் முன்னாடி லாஜிக் வரல சார், பின்னாடி போகல சார். அவ்வளோ டிஃபிகல்ட். ஒரு படம் வந்து நீங்க வந்து ஒரு ஒரு ஸ்க்ரீன் பிளே, ஒரு ஸ்டோரி முதல்ல ரெடி பண்ணி ஒரு ஸ்க்ரீன் பிளே எல்லாம் எடுத்து அப்படியெல்லாம் பார்க்கும்போது நம்ம கஸ்தூரி ராஜா சார், பேரரசு சார்லாம் எப்படி தான் இத்தனை படம் எடுத்தாங்கன்னே தெரியல. மொத புள்ள பெக்கிறதுக்குள்ளேயே வயிறு வெடிச்சு மாட்டுறதுக்கு. இதுல இவங்க பாட்டுக்கு 10-15 புள்ளைய பெற்று விட்டுருக்காங்க, எப்படி விட்டாங்கன்னே தெரியல. ஒருவேளை மொதல் தடவை பெற்றதுக்கு அப்புறம் அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட மாட்டேன் தெரியுது, அடுத்தால ஈஸியாக வந்துடும் போல இருக்கு. ரொம்ப கஷ்டமான வேலை. அடுத்தது நான் எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தேன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நான் குணா எனக்கு பேஷண்ட்டாக வந்தார்.
அவர் குடிபோதைக்கு அடிமையாகி ஒரு குட்டிச்சுவரான பொசிஷன்ல என்கிட்ட வந்தார். அதாவது முடி போகுது லைஃப், அந்த கண்டிஷனில் வர்றாரு. அப்போ வரும்போது அவர் டோட்டலி நான் கோஆப்ரேட்டிவ், யார் சொல்றதும் கேட்க மாட்டார். டோட்டலாக அவருடைய வாழ்க்கையில் என்ன ஆயிடுச்சுன்னா, 8 வயசுல பிடிச்ச அந்த சினிமா பைத்தியத்தில் அவரால் இதில் ஒன்றுமே பண்ண முடியல. அலைஞ்சு திரிஞ்சு நொந்து நூலாக போய் லைஃப்பில் தோத்தாச்சு. தோத்ததுக்கப்புறம் கடைசியாக என்ன பண்ணுறதுனே தெரியல, மனசு வேற எதையுமே செய்ய முடியல. அப்போ என்ன ஆயிட்டாரு, டோட்டலாக நாஸ்தி. அவர் அட்மிட் பண்ணி நான் கொஞ்சம் கவுன்சில் பண்ணும்போது முதல்ல வாழ்க்கையில் இன்னொரு ஆள் சொல்கிறது அப்போ தான் குணா கேட்குறாரு. அப்போ சொன்னார், உங்களுக்கு ஏதோ ஒரு பவர் இருக்குது சார், இது வரைக்கும் நான் வாழ்க்கையில் யாரு சொல்லியும் கேட்டதில்லை, ஆனால் நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன், என்கிட்ட ஒரு மாற்றம் வருது, இதை நீங்கள் இந்த சின்ன இடத்துல உட்காந்து செய்கிறீங்க, இதை வெளியில் கொண்டு வரணும் சார் அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி 2015 குடிபோதைக்கு அடிமையானவங்களுக்காக ஒரு 12 மணி நேரம் ஒரு சிடி, நாங்கள் கவுன்சிலிங் சிடி வெளியிட்டோம், விடியலை தேடி அப்படின்னு சொல்லி. அப்போ ஷூட் பண்ணும்போது அது சும்மா ஒரு கவுன்சிலிங் டிவிடி, அதுக்கு லொக்கேஷன் பார்ப்பாரு, பேக்ரவுண்ட் மியூசிக் போடுவார், எனக்கு ஏதோ மேக்கப் போடுவார், இப்படி உட்காருங்க அப்படி உட்காருங்க, ஐயோ என்னையா பண்ணிருக்க நீ அப்படி. அது பார்த்தா பிரமாதமாக வந்துச்சு அந்த சிடி. நானே அசந்துட்டேன், இது என்னடா இது இப்படிலாம் இருக்கு அப்படின்னு. அது இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட 150 டி அடிக்ஷன் சென்டர்ல அந்த சிடியை வச்சு தான் வண்டி ஓடிட்டு இருக்கு, கவுன்சிலிங் நடந்துட்டு இருக்கு. அது அவ்வளோ பெரிய பேருக்கு போய் சேர்ந்துச்சு. ஆனால் அது ஒரு டார்கெட் ஆடியன்ஸ், அதாவது வந்து ஆல்கஹால் அடிக்ஷன் இருக்கிறவங்களுக்கு. அப்போ ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணோம். அந்த ஃபிலிம் பண்ணும்போது தான் எனக்குள்ள இருக்கிற திறமை எனக்கு தெரிஞ்சது, என்கிட்ட திறமை இருக்குதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சுது. அவர்கிட்ட எப்படி திறமை இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஃபர்ஸ்ட் டைம் அவர் என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போய் நல்லா ஆனதுக்கு அப்புறமேல ஒரு பென்சில் டிராயிங் எனக்கு போட்டு கொடுத்தாரு. என் ரூம்ல என்ன இருக்கு, அது அங்கேயே இருக்கான்னு வரும்போதெல்லாம் செக் பண்ணிக்குவார், மாத்திட்டேனா இல்லையான்ட்டு. அவ்வளோ பிரமாதம். அவங்களை யாரை பார்த்தாலும் ஒரு 2 hours 3 ஹவர்ஸ்ல அப்படியே நேரில் பார்த்து பென்சில் டிராயிங் போட்டு கொடுத்துருவார். அருமையாக கவிதை எழுதுவார். ஃபென்டாஸ்டிக் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்திருக்காரு. எதையுமே ரொம்ப ஹார்டாக சொல்ல மாட்டார். ஒரு லவ்னாலும் ரொம்ப சாஃப்டாக அப்ரோச் பண்ணுவார். ஒரு வயலன்ஸே ரொம்ப சாஃப்டாக, சார் சார் ரத்தம்லாம் தெரிச்சு சார் சார் கன்றாவி சார் வேணாம் சார் அப்படிம்பாரு. மக்கள் மனசு ஒரு மாதிரி காயமாகக்கூடாது சார், ஒரு ஆவேசம் வரக்கூடாது, கோரம் ஆயிடக்கூடாது, அது மாதிரி நினச்சி தான் ஒரு படங்கள் எல்லாம் அப்படியே எடுப்பார். இந்த படமே ஆக்சுவலாக வந்து கிரைம் த்ரில்லர், ஆனால் அவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ முடியுமோ அந்த மாதிரி தான் டீல் பண்ணி நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ அப்படியெல்லாம் வந்து எனக்கு அறிமுகமாக இந்த படத்தெல்லாம் நாங்கள் எடுக்க ஆரம்பித்தோம். எடுக்க ஆரம்பித்த வரைக்கும் என்கிட்ட ரொம்ப வருஷம், 6 வருஷம் எனக்கு கேட்டுகிட்டே இருந்தார், படம் எடுக்கலாம் படம் எடுக்கலாம், இருங்க கொஞ்சம் என்னுடைய கடமைகள் எல்லாம் முடிஞ்சிட்டு கொஞ்சம் காசு சேர்த்துட்டு வரேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அது வரைக்கும் கெஞ்சி கேட்டுட்டு இருந்தாரு. படமெல்லாம் எடுக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி பீதி ஆயிட்டார். அது வரைக்கும் பார்த்தா இப்போ ஒரு பொம்பளை பிள்ளையை தொலைவிட்டு நம்ம செட் ஆகுமா செட் ஆகுமான்னு தொலைவிட்டு அது சரி ஓகேன்னு சொல்ற காலத்துல இதை வச்சு பொழைக்க முடியுமா நம்மளால அப்படின்னு பீதி வர்ற மாதிரி, ஐயோ டாக்டர் வேற சரின்னுட்டாரே, இவரு காசை நம்மளால காப்பாத்தி கொடுக்க முடியுமா, வெட்ட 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 வெட்டன்னு ஆடுறாரு. தாந்தோணிமலை கோயிலுக்கு போனா தட்டெடுத்து கீழே விட்டுருவாரு போல இருக்கு. நான் கூப்பிட்டு சொன்னேன், நான் எந்த காலத்துலயும் என் காசை நீ ஏமாத்திட்ட, என் காசை ஒழிச்சிட்டேன்னு நான் உனக்கு சொல்ல மாட்டேன், நான் கேரண்டி கொடுத்துறேன், இந்த கோயிலில் வச்சு சொல்றேன், நீ நினைச்சுக்க.
ஒரு பைசா வரலனாலும் நான் உன்னை ஏன்னு கேட்க மாட்டேன். உன் மேல நம்பிக்கை வச்சு இந்த விஷயத்தை நான் செய்யறேன். இது நடக்கலைன்னா நமக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு அர்த்தம். நம்ம இதுக்கு உண்டான உழைப்பை 100% போடுவோம். எவ்வளவு நல்லபடியாக எடுக்க முடியுமோ எடுப்போம். அலெக்சாண்டர்ல ஆரம்பிச்சு தோக்காதவனே மலோகத்துல கிடையாது. எவனுக்குமே வெற்றி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்காது. ஸோ வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு. நம்ம என்ன செய்ய முடியும், கடமையே செய்வோம், அவ்வளவுதான் சொல்லி. எப்படிப்பட்ட ஆள் என்னோட டைரக்டர் அப்படின்னு கேட்டா, எனக்கு ஒரு பைசா செலவு வைக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஒரு லைட் எக்ஸ்ட்ராவா கொண்டு வந்துட்டாங்கன்னா அல்லறிட்டு ஓடுவார். அந்த லைட் எதுக்கு வந்துச்சு, அதுக்கு எவ்வளவு, 150 ரூபாயா 250 ரூபாய், அது வேண்டாம். இன்னைக்கு நீங்களாம் சொன்னா அப்படியே உங்களுக்குலாம் அதிர்ச்சி ஆயிடுவீங்க. இந்த 1.5 வருஷமா இந்த வேலை நடக்குது. மெட்ராஸ்ல அவர் இருக்கிறாரு. 1.5 வருஷமாவும் வெறும் இட்லியும் தயிர் சோறு தான் திங்கிறாரு. எனக்கு செலவு வைக்கக்கூடாதுன்னு என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டார். எல்லாம் உங்களுக்கு ஷாக்கா இருக்கும். வெறும் இட்லிங்க, காலையில் இட்லி சாயந்தரம் இட்லி, காலையில் இட்லி சாயந்தரம் இட்லி. நானே நொந்து போயிட்டேன். கேட்கவே மாட்டார். தயிர் சோறு அவ்வளவுதான். ப்ரொடியூசருக்கு செலவு வைக்கக்கூடாது, செலவு வைக்கக்கூடாது, செலவு வைக்கக்கூடாது. நடுவுல நட்டி சாரை வந்து டைரக்ட் பண்ணணும்னு அவருக்கு கொல்ல ஆசை. என்கிட்ட கேட்டார், முடியுமா சார், பேசி பாருங்க, எப்படியாவது ஏற்பாடு பண்ணிடலாம். அவர் வந்துட்டார். அவர் வந்ததுக்கு அப்புறமேல இவரால் அந்த சந்தோஷம் தாங்க முடியல. பட்ட பட்ட நாயே வயித்தாலேயா போய் இவரால் நட்டியை டைரக்ட் பண்ண முடியலைங்க. டைரக்ட் பண்ண முடியல, வயித்தாலையா போயிங்க. 2 மாசம் வயித்தால. அதுக்கு நடுவில் நட்டி சாருக்கு வந்து தனியா வந்து நாங்கள் வந்து இன்னொரு டைரக்டர் போட்டு, ஒரு ஸ்டெப்னி ஒரு டைரக்டர் போட்டு 5 நாள் ஷூட் பண்ணோம். அதுக்கப்புறம் நான் இந்த வயித்தாலையெல்லாம் இருக்குன்னு சொல்லி அதை ட்ரீட் பண்ண என்னுடைய கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் ஃப்ரெண்டுக்கு உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட கூட்டிட்டு கொண்டு போய் காமிச்சு, டைஃபாய்டு ஃபீவர் கிளைம் முக்கியமான சீன் எடுக்கணும், அதை அருமையா எடுக்கணும்னு அவ்வளோ பிளான் பண்ணி வச்சிருக்காரு. நட்டுங்குது, ஃபீவர், வயித்தால. நீங்களாம் சொன்னா ஆச்சரியமாயிடுவீங்க. பாத்ரூம் பக்கத்திலேயே படுத்துக்கிட்டே 3 நாள் ஷூட் பண்ணாங்க. அவ்வளவு கஷ்டம். கடைசியா நான் சொல்லிட்டேன், நீ நிறுத்த ஷூட்டிங்க, நீ வா ஹாஸ்பிட்டலுக்கு. என் ஹாஸ்பிட்டலில் வச்சு 10 நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்து வேற என்னென்னமோ ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்தா எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் செட்ரேட் பண்ணிட்டு கடைசியில் அது பயந்தான் குணா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வைத்தியம் பண்ணி சரி பண்ணி திருப்பி கொண்டாந்து விட்டு. ஸோ அந்த அளவுக்கு இவரெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா சினிமாவுக்காகவே சாவுவாருங்க. அவ்வளோதாங்க. 5 பைசா வேண்டியது இல்லைங்க. குணான்னு ஒருத்தன் டைரக்டர் ஆகணும் அப்படின்னு 4 பேர் சொல்லணும், ஒரு படத்தை எடுத்து இந்த ஜனங்களுக்கு போட்டு காமிச்சிடணும். அதை தவிர வேற எந்த ஆசையும் இல்லை, எதுவுமே கிடையாது. எனக்கும் இந்த சமுதாயத்திலிருந்து நான் மேலே வந்திருக்கேன். எத்தனையோ ஜனங்களுடைய உழைப்புல தான் நான் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் படித்தேன், செலவெல்லாம் படித்தேன்.
MBBS படித்தேன், MD படித்தேன், நல்ல பொசிஷனில் இருக்கேன். என்னோட தாத்தா ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. நம்மளை உருவாக்குன இந்த சொசைட்டிக்கு எதையாவது திருப்பி செய்ய முடியுமா? இது ஒரு பவர்ஃபுல் மீடியா, அவ்வளோதான். எங்கள் ரெண்டு பேருக்கும் ஆசையே அவ்வளோதாங்க. நாங்கள் ஒரு சின்ன வீடு கட்டியிருக்கோம், அவ்வளோதான் எங்களுடைய பட்ஜெட்டுக்கு. அது ஒரு அழகான வீடு, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. அந்த லெவலில் எங்களுடைய பட்ஜெட்டுக்கு எவ்வளவு சிறப்பான ஒரு படத்தை கொடுக்க முடியுமோ அவ்வளோ சிறப்பான படத்தை கொடுத்துருக்கோம். உங்களுடைய ஆதரவை வேண்டி நிற்கிறோம். அதுக்கடுத்தது இந்த படத்தினுடைய டெக்னிக்கல் டீம், நடித்தவங்க எல்லாத்தையும் பற்றி சொல்லணும். நட்டி சார் அவருடைய நடிப்பை பற்றி உங்க யாருக்கும் நான் சொல்ல வேண்டியதில்லை. அவர் ஒரு ப்ரொடியூசர்ஸ் ஹீரோ. அப்படின்னா என்னன்னா, எந்த சிக்கல் எந்த பிரச்சனை செலவு ஒன்றும் வைக்க மாட்டாருங்க. கேரவனே கிடையாதுங்க, கேரவன் கிடையாதுங்க. நடு ரோட்ல அவர் வாட்டுக்கு ஒரு பிளாஸ்டிக் சேரை போட்டு உட்காந்து டீ குடிச்சிட்டு இருப்பாருங்க, அவ்வளோதாங்க. எந்த நமக்கு செலவு வைக்க மாட்டார். அதே மாதிரி அவருடைய ஷெட்யூல்லாம் பர்ஃபெக்டாக பக்காவா 10 நாள் ஷூட்டிங், 1.5 நாள் பேட்ச் ஒர்க்கு, 10, 11:30 க்ளீன் டன், அவ்வளோதான். அவ்வளோ பர்ஃபெக்டாக நீட்டாக. அவங்க சொன்னாங்க யாரை நம்பி வந்தாங்க அப்படின்னு, அது எப்படியோ தெரியல, எனக்கு வந்து எல்லாருமே நல்லவங்களாக தான் இருந்தாங்க. ஸோ வந்து என்ன அப்படின்னு கேட்டால், இல்லை மோசமானவங்க இருப்பாங்க, இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் அதெல்லாம் சினிமா எடுத்து நம்ம முடிச்சதுக்கு அப்புறமேல் தான் இந்த மாதிரி நிறைய ஆட்கள் வராங்க. அவங்க தான் பிரச்சனையாக இருக்காங்க. சினிமாவில் இருக்கிற வரைக்கும் யாரும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி என்னுடைய ஹீரோ, செகண்ட் ஹீரோ இருக்கிற நிஷாந்த், கடுமையான உழைப்பாளி. என்னுடைய ஹீரோயின் பெரிய லெவலுக்கு வருவாங்கங்க. நான் இந்த மேடையில் நான் வந்து உங்களுக்கு எல்லாம் அஷூரன்ஸ் கொடுக்குறேன். ஃபென்டாஸ்டிக் ஆக்ட்ரஸ், பயங்கர பர்ஃபெக்டு, எந்த விஷயத்துக்கும் அவ்வளோ அற்புதமாக கோஆப்ரேட் பண்ணி எவ்வளோ ஒரு டேக் 2 டேக்கில் முடிச்சு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க. அதே மாதிரி என்னுடைய படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருமே நல்ல நல்ல ரோல் பண்ணாங்க, நல்லா நடித்தாங்க. என்னுடைய எடிட்டரை பற்றி சொல்லணும், அவனையெல்லாம் நான் கசக்கி புழிஞ்சு காய போட்டிருக்கேன். என்னோட மென்டல் ஹாஸ்பிட்டலுங்க, 30 பெட் இருக்குது. அங்கே ஒரு மாதம் வந்து இருப்பான். அங்கே ஒரு ரூமில் தங்கிக்கிட்டு டெய்லி நான் பெண்டை கழட்டிடுவேன். ஒவ்வொரு சீனாக இன்ச்சு பை இன்ச்சு கட்டடிப்போம். சார் இப்படி வச்சா நல்லா இருக்காது சார், வெய்யா எனக்கு இதான் பிடிச்சிருக்கு சார், இது வச்சா டெக்னிக்கலாக இது ரைட், இந்த ஆக்சிஸ் அந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத, இந்த சீன் எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு நான் சாதாரண ஆள், எனக்கு பிடிச்சிருக்குன்னா எல்லாருக்கும் பிடிக்கும், நீ டெக்னிக்கலாகவே பேசிகிட்டு இருக்காத. இப்படியே உக்காந்து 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 பண்ணின கஷ்டம் அவனுக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதே மாதிரி என்னுடைய மியூசிக் டைரக்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்க எல்லாத்துக்கும் மியூசிக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல மியூசிக் டைரக்டர். ஆனால் என்னன்னா தீபாவளிக்கு பேண்ட் கொடுத்தீங்கன்னா பொங்கல் கொடுப்பான், அது ஒன்று தான் பிரச்சனை.
அவன் தீபாவளி பேண்ட்டை தீபாவளிக்கே கொடுத்துட்டான்னா ரொம்ப பெரிய ஹைட்டுக்கு போயிடுவான். அதனால இந்த மேடையில் நான் எல்லாருக்கும் முன்னாடி நான் சரணுக்கு வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா, எப்போ பேண்ட்டு கேட்குறாங்களோ அப்போ பேண்ட்டை கொடுத்துரு. நீ நல்ல டெய்லர்னு எங்களுக்கு தெரியும். பட் தீபாவளி பேண்ட்டை தீபாவளி அன்னைக்கு காலையில தான் துணி எங்கே இருக்குன்னு தொலைவிட்டு இருப்பான். அது ஒன்று தான் பிரச்சனை. மற்றபடி ஒரு ஃபென்டாஸ்டிக் மியூசிஷியன். அவர் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இப்போ எனக்கு நான் இப்போ கம்பேர் பண்ணுறது உங்களுக்கு ஒரு அதிகமாக கூட தெரியலாம். ஒரு எம்எஸ்வியோட கம்பேர் பண்ணலாம். எம்எஸ்வி பட்டத்துராணி பாட்டு பார்த்து கேட்டிருப்பீங்க. 96 இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணியிருப்பார். பட்டத்துராணி பாட்டுன்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அதில் அது மாதிரி எங்கே கேப் கிடைக்குதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை தட்டுவான், உள்ள விட்டுட்டே இருப்பான். அவனுக்கு வந்து அந்த கொஞ்சமே பத்தாது. நான் சொன்னேன் நல்லா இருக்கு உடியா அப்படின்னா நைட்டு ஒரு ஒர்க் பண்ணி அனுப்புகிறேன் சார் அப்படின்னு ஒரு 3 இன்ஸ்ட்ருமெண்ட் உள்ள விட்டுருவான். கேப் கிடைக்கிற இடத்துல இதெல்லாம் வந்து இயர் கேண்டி சார், காதில் கேட்க நல்லா இருக்கு சார் அப்படின்னு. அது மாதிரி ரொம்ப நல்லா பண்ணணும்னு நினைக்கிறாள் நல்லா வருவார் லைஃப்பில். ஸோ என்னுடைய டீம் எல்லாருமே திருப்பி இவங்களோட சேர்ந்து நான் 6 கதை வச்சுருக்கேன். அந்த 6 கதையுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதில் நட்டி சாருக்காக இன்னொரு கதை வச்சுருக்கோம். அதை நான் சொல்லியிருக்கேன் சார்கிட்டையும். அது ரொம்ப ஒரு எமோஷ்னலான ஒரு கதை இருக்குது. அது அவர் பண்ணால் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் அப்படின்னு நாங்கள் யோசிச்சு வச்சுருக்கோம். இந்த 6 கதையும் நான் பண்ணுவேன். அது இந்த மேடையில் நான் சொல்கிறேன், நான் கண்டிப்பாக பண்ணுவேன். இதில் வெற்றி தோல்வியை பார்த்து நானும் என் டைரக்டரோ பயப்பட போகிறதில்ல. நீங்கள் நல்ல படமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் எங்களை பாராட்டி எழுதுங்க என்று உங்களை எல்லாம் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.